அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையுமே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே பதினொன்றாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினான்காம் தேதியும் குரு பெயர்ச்சி நிகழுதுங்க. இந்த நிகழக்கூடிய மங்களகரமான இந்த விசுவாவசு வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதில் குறிப்பாக மிதுனத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த குருவால் பொருளாதார நிலைமை சீரடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக அளவில் இருந்த விரயங்கள் கூட குறையுங்க. தனிநபர் அரசாங்கத்தின் பொருளாதார நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக உயரும் அப்படின்னும், விரலுக்கு ஏற்ற வீக்கம் அப்படிங்கிறது போல அவரவர் தகுதிக்கு ஏற்றார் மாதிரி கடன்கள் உருவாகலாம், இடி மின்னல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்படி இந்த குரு பெயர்ச்சி பலனா மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது? குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க, ராஜயோகத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும், அதே போல் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவானே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த தொழிலை தொடங்கவும் முடியல. அதே போல் தொடங்கின தொழிலை நல்லபடியாக நடத்த முடியல, அதில் மேலும் மேலும் அடி விழுந்துட்டே இருக்குது, தடையாகவே இருக்குது அப்படின்னலாம் வருத்தப்படுறீங்களா? உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். குரு மாங்கல்ய காரகன் அப்படின்னும் மங்களக்காரகன் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே போல் சுக்கிரன் கலஸ்தரக்காரகன் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இருபாலருமே திருமண யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் தாங்க குரு பகவான். மேலும் அதனால தான் வியாழ வியாழ நோக்கம் இருக்கிறதா, குருபலம் வந்து விட்டதா அப்படின்னு ஜோதிடம் கேட்பாங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு பார்க்குறவங்க புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் குரு தான். இவர்கள் புத்திர காரகன் என்பதோடு காசு பணம் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தனக்காரகனும் குருதான். வித்தை, ஞானம், புகழ், கீர்த்தி, பெருமை, செல்வாக்கு, பாண்டியத்தம், மேன்மை, மேதாவிலாசம் அப்படிங்கிறதெல்லாம் தரக்கூடிய கிரகமும் குரு தாங்க. அவருக்கு குரு, தேவகுரு, வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் அப்படிங்கிற பல பெயர்களை சொல்லி அழைக்கிறோம். சரி, குருவுக்கு உரிய கோவில்கள்லாம் சொல்லுங்க, நாங்களும் இந்த கோவிலில் போய் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா திருச்செந்தூருக்கும் கும்பகோணத்துக்கும் அருகில் இருக்கக்கூடிய ஆலங்குடி ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதுங்க. குரு பகவானை நீங்கள் வணங்கணும் அப்படின்னா ஆலங்குடிக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பிட்டு திருப்பத்தூர் அருகில் பட்டமங்கலத்திலும் தட்சிணாமூர்த்தியை வலம் வரக்கூடிய அளவு தனி சன்னதிகளாக விளங்கக்கூடிய கோவில்கள் இருக்குது. காரைக்குடி புலியூரையிலும் அவருடைய கோவில்கள் இருக்குது. இது தவிர மயிலாடுதுறையில் வள்ளலார் கோவில் சிவாலயத்தில் மேதா தட்சிணாமூர்த்தியும், தஞ்சாவூர் அருகில் தென்குடி திட்டையில் தனி குருவும், திருச்சி அருகில் பழூர் சிவாலயத்தின் நவகிரக தம்பதிகள் இங்கு சகிதம் காட்சி அளிக்கக்கூடியதாகவும் குருவும் தன்னுடைய பத்தினி தாராவுடன் அருள் புரிகிறார் அப்படின்னு சொல்லலாம். கும்பகோணம் ஆடுதுறை அருகில் சூரியனார் கோவிலு கோவிலில் சூரியனுக்கு எதிரில் குரு எழுந்தருளி இருக்காரு. இந்த தலங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வழிபட்டுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் ஆலங்குடி தலத்துக்கு முக்கியமாக நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். தட்சிணாமூர்த்திக்கு குரு பெயர்ச்சி சிறப்பு அபிஷேகம் பூஜைகள்லாம் நடத்தப்படும். மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மிகவும் நன்மை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நன்மை தீமை இது ரெண்டுமே கலந்து இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், கன்னி, meenam இது கலந்திருக்கும். பரிகாரத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கடகம், விருட்சகம், மகரம் இந்த ராசிகள்லாம் பரிகாரத்தின் மூலமாக மிகவும் பலன் பெறக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்ட உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள், தடைகள், சவால்கள் அனைத்தும் நீங்கி இந்த கு குரு பெயர்ச்சியில் நிறைய ராசிக்காரர்கள் மாற்றத்தை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுவதால் இவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஒரு நான்கு ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சிக்கு நான்கு ராசிகளில் முக்கியமாக என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல மேஷ ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் நல்ல பலன்கள் தான் சொல்லப்படுது. நீங்கள் குரு பகவானுடைய வழிபாடை கண்டிப்பாக இந்த வியாழன் கிழமையில மேற்கொண்டுட்டு வாங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லதொரு பலனையே கொடுக்கும். மேலும் குரு பகவான் அறிவு, செல்வம், செழிப்பு, குழந்தைகள், திருமணம், வாழ்க்கை ஆகியவற்றை அனைத்திலுமே நல்ல பலன் கொடுக்கிறாரு. மேலும் குரு பகவான் தற்போது ரிஷபராசியில இருக்காரு. அவரே இந்த மே பதினான்காம் தேதியான இந்த நாளில் பதினொன்று இருபது மணிக்கு மிதுன ராசிக்குள்ள போறாரு. மேலும் இந்த குரு மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சி அனுகூலமான பலன்கள் கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பணியிடத்துல வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். குழந்தைகள் மூலமா நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளியூர் பிரயாணம் சாத்தியமாகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். வணிகத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
அடுத்ததாக ரிஷபராசி. ஜோதிட கணக்கீட்டின்படி குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷபராசிக்காரர்களுடைய மதிப்பையும் மரியாதையும் அதிகரிக்கும் அப்படின்னும், பணியிடத்துல நிலுவையில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளுமே விரும்பிய முறையில் முடிக்கப்படும். குருவினுடைய செல்வாக்கால திருமண வாழ்க்கையில அன்பும் நம்பிக்கையும் நிலவும். உறவுகள் முன்பை விட வலுவாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் பொருளாதார நிலையில நல்ல ஒரு மாற்றமும் ஏற்படும். அடுத்ததாக சிம்மராசி. மிதுனத்துல குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வரும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடனான உறவுகள் உறவு நல்லபடியாக வலுப்பெறும். சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில அனைத்து துறைகளிலுமே வெற்றி பெறுவாங்க. பண வரவு அதிகரிக்கும். வேலையில சிறப்பான பலன்கள் பெற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிக்கும் முடிக்க முடியும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரிய வழியில நன்மைகளை கொடுக்கும். முதலீடு, தொழில் மற்றும் உத்தியோகத்துல நீங்க விரும்பிய லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். கல்வித்துறையினரோடு தொடர்புடையவர்களுடைய சம்பளம் அதிகரித்து காணப்படும். திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்களுக்கு இப்படி இப்போது சங்கடங்கள் நீங்கும். காதல் உறவுகளில் நெருக்கம் இருக்கும். தொடர்ந்து புதிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அடுத்ததாக படிப்புல அதிக கவனம் உங்களுக்கு வேண்டும். நல்ல மதிப்பெண்கள் பெறவும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் மாணவர்கள் தினமும் குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வர, குரு சாஸ்தாத், மேலும் பரபிரம்மா சத்மை ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகத்தை தினமும் சொல்வது ரொம்பவே நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி பலனா மேலும் கடகம் ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுறாரு. ஆகவே தாயாருடைய ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னும் தாய் வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு எனவும் சொல்லலாம். கூடா பழக்கம் வாழ்க்கையில உள்ளவங்க கண்டிப்பா அந்த நட்பை துண்டித்து விடுவது தாங்க நல்லது. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறதால எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். வழக்குகள் இழுபறியாகலாம். பழைய கடன்களில் ஒரு பகுதியை நீங்கள் பைசல் செய்ய வேண்டியது இருக்கும். பெரிய நோய் இருப்பது போன்ற பிரம்மை நீங்களாம். வெளிநாடு செல்ல விசா உங்களுக்கு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறதால உங்களுக்கு பண வரவு உண்டு. ஷேர் மூலமாக அதிகமான பணம் கிடைக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, தோற்றப்பொலிவு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவும் ஆரோக்கியத்தோடும் இருக்கும். உங்களுக்கு தயக்கம் தடுமாற்றம் எதுவுமே இல்லாமல் அனைத்தும் நீங்கக்கூடிய காலகட்டம். கையில் பணம் புரளும். வருங்காலத்தை மனதில் கொண்டு சேமிக்க தொடங்குவீங்க. பலருக்கும் நகை ஆபரணங்கள் சேரும். செய்தொழிலில் இருந்து வந்த கடின நிலைகள் மாறலாம். வெகு காலமாக பிள்ளை பாக்கியத்திற்காக காத்திருக்க அன்பர்களுக்கு பிள்ளை பேறு கிடைக்கும். பிள்ளைகளால் ஆதாயமும் பெருமையும் வந்து சேரும். வட்டிக்கு வாங்கிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தந்து முடிப்பீங்க. எடுத்த காரியங்களில் முதல் முயற்சியிலேயே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வாகன வசதி கண்டிப்பாக உங்களுக்கு பெருகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த குரு பெயர்ச்சி பலனா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது, அதில் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்கள்லாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அனைத்து நல்ல தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.